ஒரு முறை நீங்கள் எம் எஸ் சுப்புலட்சுமி இசை பேரரசியை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர்கள் சாவித்திரி என்று ஒரு திரைப்படம் நடித்தார்கள். அந்த திரைப்படத்தில் தான் வந்த பணத்தை வச்சு கல்கி என்கிற இதழை சதாசிவையர் தொடங்கினார். அந்த எம் எஸ் சுப்புலட்சுமி என்கிற சூத்திர பெண்ணினுடைய பணம் கல்கி என்கிற பத்திரிகைக்கு உதவியது. ஆனால் இன்றைக்கு யாருக்கு உதவி கொண்டிருக்கிறது? பொன்னியின் செல்வனாக, திரைப்படமாக அவங்களுக்கு இப்படி பயன்பட்டு கொண்டே இருக்கிறது. அது மட்டுமல்ல, வீணை நாகரத்னம்மாள் என்கிற ஒரு மிகச்சிறந்த இசை பேரறிஞர், அவங்க தன் சொந்த செலவில் திருவாரூரில் தியாகையர் அவர்களுக்கு ஒரு நினைவிடத்தை உருவாக்கினார்கள். இன்றைக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு சூத்திர பெண்ணான நாகரத்னம்மாள் உருவாக்கிய அந்த நினைவிடத்தில் இசை பேரறிஞர், இசை முரசு என்று சொல்லப்படுகிற தண்டபாணி தேசிகர் அவர்கள் அங்கே ஒரு பாட்டு தமிழிலே பாடினார். அப்படி தமிழ் பாட்டு பாடுகிற பொழுது நீசபாசையிலே பாடிவிட்டார் என்பதற்காக, ஒரு சூத்திரன் பாடிவிட்டார் என்பதற்காக தீட்டு கழித்தார்கள். சூத்திர நாகரத்னம்மாள் உருவாக்கியதை இங்கே ஒரு சூத்திரன் பாடக்கூடாது என்பதற்காக அப்படி செய்தார்கள் என்றால் இதையெல்லாம் நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.